சென்னையில் வார இறுதி நாட்களில் பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிவோர் பப்புகளில் ஆடி பாடி தங்கள் மன இறுக்கத்தை போக்குவது வழக்கம். அந்த வகையில் சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள கார் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றின் ஐடி பிரிவில் பணிபுரிந்து வரும் இருபத்தோரு வயதான இளம் பெண் ஊழியர் ஒருவர் தனது தோழிகளுடன் வார இறுதி நாட்களில் பப்புக்கு செல்வதை வாடிக்கையாக்கி உள்ளார். அந்த வகையில் ஆண் நண்பர்கள் மற்றும் தோழிகளுடன் பப்பில் ஆட்டம் போடும் போது நாகர்கோவில் வடசேரியை சேர்ந்த ஷாஹின் என்ற இருபத்தி மூன்று வயது இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஷாஹினை பார்த்தவுடன் அந்த பெண்ணுக்கு பிடித்து போனதால் இருவரும் செல்போன் நம்பரை பகிர்ந்து கொண்டு பேசி நட்பை வளர்த்து வந்தனர். ஷாஹின் பிரபல செருப்பு நிறுவன டீலர் என்பதால் லட்சங்களில் business செய்வதாக கூறி அந்த பெண்ணை தனது காதல் வலைக்குள் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. காதலின் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாரான ஜோடிகள் இருவரும் திங்கட்கிழமை இரவு திருவான்மியூரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் அறையெடுத்து தங்கியுள்ளனர். இருவரும் படுக்கையில் பேசிக் கொண்டிருந்த போது தனது செல்போனை எடுத்த ஷாஹின் அதில் வீடியோ காலை ஆன் செய்திருக்கிறார். எதிர்முனையில் நண்பர்கள் சிலர் வீடியோவில் தோன்ற, மக்கா பாத்தியா நான் யார் கூட இருக்கேன் பாரு என்று கேமராவை டக் என்று அந்த பெண் பக்கம் திருப்பியிருக்கிறார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண் ஊழியர் போர்வையை எடுத்து போர்த்தியபடி அந்த அறையில் உள்ள பாத்ரூமில் சென்று பதுங்கிக் கொண்டார். அங்கிருந்தபடியே தான் நம்பி வந்த பாய் ஃப்ரெண்டு செய்த விபரீத செயல் குறித்து தனது தோழிக்கு தகவல் தெரிவித்து தன்னை காப்பாற்றுமாறு உதவி கேட்டுள்ளார். இதுகுறித்து காவல்துறையின் அவசர உதவி எண்ணுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சம்பவம் நடந்த ஹோட்டலுக்கு சென்ற போலீசார் அங்கு சோதனை நடத்தி குளியல் அறையில் பயந்து போய் பதுங்கி இருந்த அந்த பெண்ணை மீட்டனர். அந்த இளைஞர் ஷாஹினை பிடித்து போலீசார் விசாரித்தனர். ஒரு பெண்ணை அவரது அனுமதி இல்லாமல் படம் பிடித்த குற்றத்திற்காக ஷாஹினை போலீசார் கைது செய்தனர். ஆண் நண்பரை நம்பிச் சென்று விபரீத வில்லங்கத்தில் சிக்கிய பெண்ணை எச்சரித்து போலீசார் அவர் தங்கியிருக்கும் இடத்திற்கு அனுப்பி வைத்தனர். ஆண் நண்பர்கள் உடனான நட்பு நூறு சதவீதம் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. சூழ்நிலையை பொறுத்து அது விபரீதத்தில் சிக்க வைத்துவிடும். எனவே மனம் விட்டு பேசலாம் என்று ஹோட்டல் அறைகளை தேடிச் செல்லும் இளம் பெண்கள் கூடுமானவரை உஷாராக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வில்லங்கமான ஆண் நண்பர்களின் செல்போன் பதிவுகளால் தான் சமூக வலைத்தளங்களில் லட்சக்கணக்கான ஆபாச வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன.
இதேபோன்று தன்னுடன் வரும் பெண்களை வீடியோ எடுத்து மிரட்டி பணம் பறித்த வழக்கில் கைதான நாகர்கோவில் காசிக்கு சாகும் வரை சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஊருக்கு நான்கு காசிகள் இருப்பார்கள். அவர்களிடம் உஷாராக இருக்க வேண்டியது புதிய நட்புகளை நாடிச் செல்லும் பெண்களின் பொறுப்பு என்று சுட்டிக்காட்டுகிறார்கள் காவல்துறையினர். விருப்பத்தின் பேரில் செய்தாலும் விரும்பத்தகாத செயலை செய்தாலும் இது போன்ற விபரீத செயல்கள் பெருங்குற்றம். அந்த குற்றம் கேடு தரும்.